இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். அப்படி அவர்கள் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்த பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல் உண்டாயிற்று. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்துள்ள வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேசினார்கள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஒரு மனிதனை கர்த்தருடைய ஆவியானவர் நிரப்புகின்ற பொழுது பற்பல பாஷைகளை பேசுகின்ற கிருபையை கொடுக்கிறார் என்று வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, அவர்கள் இந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வதற்கு முன்பதாக யூதருக்கு பயந்தபடியினாலே அறையை கதவை பூட்டி கொண்டிருந்தார்கள். அவர்கள் நடுவே உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லி அவர்கள் மீது தம்முடைய ஆவியை ஊற்றினார் ஊதினார். அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டார்கள் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அப்படி பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் அதே யூதருக்கு முன்பதாக நின்று கொண்டு, நீங்கள் இயேசுவை சிலுவையில் ஆணியடித்து கொலை செய்தீர்கள் என்று சொல்லும்படியான, பயமில்லாத கர்த்தருடைய வார்த்தையை சொல்லும்படியான ஒரு பெரிய கிருபையை கொடுத்தார் என்பதை நாம் வேதத்தின் மூலமாக ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே அந்த நாளிலே மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்றிருந்தார்கள். அவர்கள் எல்லாரும் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள் என்பதை குறித்து நாம் கர்த்தருடைய வேதத்திலே வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்புகின்ற பொழுது பயம் உங்களை விட்டு நீங்கி போகிறது. சுவிசேஷத்திற்காக, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்காக நீங்கள் பலமாய் செயல்படுகிறீர்கள் என்பதை நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரத்தை கொண்டு தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். அது மாத்திரமல்ல, அவர்கள் எல்லாரும் அப்போஸ்தலருடைய உபதேசத்தில் நிலைத்திருந்தார்கள். ஒருவருக்கொருவர் இணக்கம் உடையவர்களாக, ஒருவருக்கொருவர் அன்பு நிறைந்தவர்களாக காணப்பட்டார்கள். வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு தங்களுடைய ஐக்கியத்தை, தங்களுடைய பெல்லோஷிப்பை வெளிப்படுத்தினார்கள். செபம் பண்ணுவதிலே உறுதியாய் தரித்திருந்தார்கள். அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் ஆவியானவரால் நிர செய்யப்பட்டதை நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்கிறோம். எனவே அப்போஸ்தலர்களை குறித்து ஜனங்களுக்குள்ளே ஒரு பயம் உண்டாயிற்று. வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது இந்த கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமை காணப்பட்டது. விசுவாசிகளுக்குள்ளே ஒரு மனம், ஒற்றுமை இருந்தது. அவர்கள் ஒன்றுமில்லாதவர்களுக்கு, ஏழைகளுக்கு தங்களுடைய கரங்களை திறந்து தாராளமாய் கொடுத்தார்கள். ஒருமனப்பட்டவர்களாக தேவாலயத்திற்குள்ளே கர்த்தரை ஆராதிக்கும்படியாய் தினமும் கடந்து வந்தார்கள். ஜனங்கள் எல்லாரிடத்தும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை கர்த்தர் அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டே வந்தார் என்று வசனம் சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் இணக்கமுடையவர்களாக, அன்பு நிறைந்தவர்களாக இருந்தார்கள் என்பதற்கு வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் கர்த்தரை ஆராதிக்கும்படியாய் கடந்து சொல்லுகிறோம், ஓரிடத்திற்கு கடந்து சொல்லுகிறோம். ஆனால் அப்படி கர்த்தரை ஆராதிக்கும்படியாய் கர்த்தருடைய சரீரமாகிய சபைக்கு நாம் கடந்து செல்லுகின்ற பொழுது நமக்குள்ளே ஒரு மனம் இருக்கிறதா என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். ஏன்னா யாரெல்லாம் அபிஷேகத்தினாலே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையினாலே, கிறிஸ்துவின் ஆவியினாலே நிரப்பப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்குள்ளே ஒன்னஸ் காணப்படும், ஒரு மனம் காணப்படும். அவர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கிறவர்களாக, தங்களுடையவர்களை மற்றவர்களுக்கு, ஒன்றுமில்லாதவர்களுக்கு கொடுக்கிறவர்களாக காணப்பட்டார்கள். அவர்களுக்குள்ளே ஒரு பெரிய அன்பு நிறைந்த ஒரு வாழ்க்கை காணப்பட்டது. அவர்கள் சமதர்ம சமுதாயத்தை உருவாக்கினவர்களாக காணப்பட்டார்கள். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகின்ற பொழுது சமநிலை பிரமாணம் என்று சொல்லுகிற வார்த்தைக்கு இணங்க இந்த அபிஷேகம் பெற்ற ஜனங்கள் பலமாய் வாழ்ந்து காண்பித்தார்கள். நாம் ஆராதிக்கின்ற இடத்திலே இப்படிப்பட்ட தன்மைகள் நமக்குள்ளே காணப்படுகிறதா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட குணாதிசயங்கள், இப்படிப்பட்ட கிருபைகள் இல்லை என்றால் நாம் இன்னும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படவில்லை என்று அர்த்தம். அப்படி என்றால் நான் மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்த ஆவியானவர் நிரப்பும்படியாய் நீங்கள் காத்திருங்கள், பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்ற வசனத்தின்படியே பரிசுத்தத்தோடு கூட காத்திருக்கின்ற பொழுது ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய ஆவியை அளவில்லாமல் நம் மீது ஊற்றுகிறார், நிரப்புகிறார். ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த சிநேகம், ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்தார்கள் என்ற அந்த நிகழ்வு நமக்குள்ளே நிறைவாய் காணப்படும். நம்மில் அநேகர் இன்னும் மாம்சீகத்திலே நாம் கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருப்பதை நீங்கள் நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள். ஆனால் கர்த்தருடைய அபிஷேகம் நம்மை நிரப்பியிருக்கும் என்றால் நாம் ஒரு மனதோடு கூட கர்த்தரை ஆராதிக்கின்ற அந்த கிருபை வேதம் சொல்லுகிறது. அப்படி அவர்கள் கர்த்தருக்குள் பலமாய் காணப்பட்ட பொழுது அப்போஸ்தலர்களால் அடையாளங்களும் அற்புதங்களும் செய்யப்பட்டன. ஆராதனையிலே தேவ பிரசன்னம் வெளிப்பட்டது. ஆராதனையிலே இயேசுவின் நாமத்தினாலே அற்புதங்கள் நடந்தது. ஆண்டவர் அநேகரை பலப்படுத்தினார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கின்ற பரிசுத்த சபையிலே நாம் எவ்வண்ணமாய் காணப்படுகிறோம்? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்திக் கொள்வோம். ஆண்டவரே, இத்தனை பெரிய சிலாக்கியத்தை எனக்கும் தாரும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே நாம் விழுந்து கிடப்போம். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார், தம்முடைய வல்லமையினாலே நிரப்புவார். நீங்கள் ஆதி திருச்சபைக்கு ஏற்ற ஒரு கிரியை நடப்பிப்பீர்கள். கர்த்தர் உங்களோடு கிடந்து உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். ஆமீன், ஆமீன்.